ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மலேசியாவில் வார சந்தைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் காலையில் போடுற சந்தைங்க இருக்குது, இரவு சந்தையும் இருக்குது. அந்த இரவு சந்தைக்கு பசார் மாலம்னு சொல்கிறாங்க, காலை சந்தைக்கு பசார் பக்கின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பசார் மாலம் இரவு சந்தைக்கு போய்க்கிருக்கிறோம். இப்போ மணி ஏழு மணி இரு ஏழு மணி இருக்கும். இப்போ வாரச்சந்தைக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா பழங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களும் ஒரு ஒரு கூர் அந்த கூடையில் போட்டு வச்சுருக்காங்கல்ல, ஒரு ஒரு கூர் அஞ்சு வெள்ளி, ஏழு வெள்ளி, பத்து வெள்ளி அப்படின்னு கூறு போட்டு வச்சுருக்காங்க. எல்லா விதமான பழங்களும் இங்கே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக இங்கே வந்து அதிகமாக பழங்களை லைக் பண்ணுறாங்க. பழங்கள் தான் அதிகமாக இங்கே இருக்குது. நீங்களே பார்ப்பீங்க. இது ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாகவே எல்லாரும் பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே எல்லா ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே எல்லா பழங்களும் நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாமே ஒரு ஒரு ஊரில் நீங்கள் சந்தையில் பார்க்குற மாதிரி ஒரு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு செக்ஷன் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்கும் இந்த தொலைவு, அந்த அளவுக்கு சந்தை போட்டிருக்காங்க. இது இரவு சந்தை. இரவுல எல்லாரும் அதிகமாக எல்லாமே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லா பழங்கள்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து வந்து மீன் செக்ஷன் ஃபுல்லாகவே பாருங்கள். இறால், கனவா இதெல்லாம் எல்லாமே கூறாத அதிகமாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே மீன்கள் தான் பார்த்தீங்களா. அடுத்து வந்து ஒரு ஒரு செக்ஷனாகவும் இருக்குது. இது ஃபுல்லாகவே வாட்சு, இந்த மாதிரி முக்கியமான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரிங் நகைகள். எல்லா கவரிங் நகைகளும் இங்கே வாங்கலாம் அந்த சந்தைக்கு வந்தால். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய செயின்கள், ஃபுல்லாக ஃபுல்லாக கவரிங் சில்வர் செயின் இதெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஸ்ப்ரே ஐட்டம், பாடி ஸ்ப்ரே இந்த மாதிரி ஐட்டங்கள். இது ஃபுல்லாகவே ஜூஸ் ஐட்டம் எல்லாமே பார்ப்பீங்க, லைவாகவே நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோவும் அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் போய் எடுக்கிறோம் பாருங்க.
இதெல்லாம் சோளம், மாம்பழங்கள் அதிகமாக இருக்குது. அதான் பழங்கள் ரொம்ப அதிகமாகவே இங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. ஃபுல்லாகவே குழந்தைகளுக்கான விளையாட்டு சாமான்லாம் இருக்குது. சின்ன வயசில் இதெல்லாம் வாங்கி விளையாண்டுருப்போம். இதெல்லாம் ஃபுல்லாகவே ஜவுளிகள், பேண்ட்டு, ஷர்ட்டெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே மலேசியாவில் நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்கனில் வந்து விதவிதமாக செய்கிறாங்க. நீங்களே பார்ப்பீங்க, மலேசியாவில் வந்து சிக்கன் தான் விதவிதமாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவிலே நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு ஒரு வெரைட்டியாக கொடுக்குறாங்க, நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோலாம் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவும் பார்க்குறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, மலேசியாவில் வாரம் இரவு சந்தை இது, பசார் மாலம். எல்லாத்தையும் வீடியோவில் பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வெளிநாடுகளில் எப்படி சந்தைகள்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நீங்கள் லைவாக பார்க்கல கொஞ்சம் நீங்கள் நினச்சது மாதிரி இருக்கான்னு பார்த்துக்குங்க. பற்றிய ஸ்வீட் இதெல்லாம் கொஞ்சம் வித விதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸ்வீட் எல்லாம் நீங்களே பாருங்கள். இது ஃபுல்லாகவே இந்த மிக்சர் இதெல்லாம் எல்லாம் பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம். இது வந்து சிக்கன் அந்த குச்சியில் குத்தி வச்சுருக்காங்க. அது சாட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே சிக்கன் தான் அது சுடுறாங்க, லைவாகவே சுடுறாங்க, சுட்டு தராங்க. இது ஃபுல்லாகவே குளிர்பானங்கள். இரவுல வந்து மலேசியாவில் குளிர்பானங்கள் அதிகமாக குடிப்பாங்க. ஐஸ் போட்டு தான் அதிகமாக குடிப்பாங்க, குடிக்கிறாங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை இரவில் வந்து எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் பாருங்கள். இப்போ வந்து கொய்யா பழம், கொய்யா வாங்க போகிறோம். ஒரு கூறு அஞ்சு ரூபா ஒன்று வாங்கியாச்சு. அந்ததுக்கு சும்மா போகக்கூடாதுல்ல. ஓகே ஓகே உறவுகளே, பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும். கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.